Good morning sir. Good morning sir.
Good morning sir. Good morning sir. Good morning sir.
Good morning எல்லாருக்கும். இன்னைக்கு எல்லாரும் சீக்கிரம் வந்துட்டீங்களே, பரவாயில்ல. நான் நேற்று கொடுத்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டிங்களா?
ஆமாம் சார், எல்லாம் முடிச்சாச்சு சார். கொஞ்சம் உடம்பு சரியில்லை நேற்று, அதான் பாதி பாக்கி இருக்குது.
ஓகே ஓகே சரவணன், இன்னைக்கு அதை ஃபுல்லாக முடிச்சிருங்க, ஓகேவா? சரி, எல்லாரும் ஃபைல் எடுத்துகிட்டு என் ரூமுக்கு வாங்க.
சார், எனக்கு நாளைக்கு லீவு கிடைக்குமா?
என் ஆஃபீஸ் ரூமில் வந்து பேசுங்க உமா. ஓகே, எல்லாரும் ஆஃபீஸ் ரூமுக்கு வாங்க.
Good afternoon sir.
வாங்க உமா, ஏன் லீவ் எடுக்கிறீங்க?
ஒரு ஃபங்க்ஷன் சார்.
நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க போல உமா.
அப்படியெல்லாம் இல்லை சார், எல்லாரும் கட்டாயப்படுத்துகிறாங்க, நான் என்ன பண்ணுறது, போய் தான் ஆகணும்.
நானும் லீவ் எடுத்துடலான்னு பார்க்குறேன் நாளைக்கு.
என்னாச்சு சார், உங்களுக்கும் ஏதாவது ஃபங்க்ஷன் உண்டா?
அப்படியெல்லாம் இல்லை உமா, நீங்கள் வரலன்னா எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி போராக தான் இருக்கும் ஆஃபீஸ்.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க?
ஆமாம் உமா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
போங்க சார், நீங்கள் எப்போ பாரு இப்படி தான் சொல்லிட்டு இருக்கீங்க. நான் கொஞ்சம் சம்பளத்தை கூட்டி கேட்டேன், ஆனால் நீங்கள் தரவே இல்லை.
அடுத்த மாதம் கண்டிப்பாக தரேன் உமா. கண்டிப்பாக போய் தான் ஆகணுமா உமா? எப்போ வருவீங்க போயிட்டு?
நீங்கள் வருத்தப்படாதீங்க சார், கண்டிப்பாக நான் நாளை கழிச்சு வந்துடுவேன்.
ஓகே உமா, இந்தாங்க இதை வச்சுக்கோங்க, உங்கள் செலவுக்கு ஆயிக்கும்.
Thank you sir. Okay bye sir, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க உமா, போயிட்டு வாங்க. நீங்கள் வர வரைக்கும் நான் இப்படி தான் ரொம்ப சோகமாக இருப்பேன்.
இப்படி சொல்லாதீங்க சார், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வரேன் சார்.
உமா, நீங்கள் எப்போ வருவீங்க? என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சார், நான் இந்த மாதிரிலாம் போனதே இல்லை, செம்மையா இருக்கு சார். அஜால் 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 குஜால் குஜால். இப்போ நான் இப்போ குஜால் குஜால். என்ன வேல் பாடுறீங்க இது?
உமா, என்ன சைலண்டாகவே வரீங்க?
உமா, நீங்க பேசுங்க, அப்பதான் சாருக்கு சந்தோஷமா இருக்கும். இல்லை சார், நான் காரில் போனதே இல்லை சார், அதான் நல்லா சுற்றி பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். Thanks sir.
இதை விட ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு உமா உங்களுக்கு.
சர்ப்ரைஸா? எனக்குலாம் சொல்லவே இல்லை சார். எனக்கு என்ன சார் சர்ப்ரைஸ்?
உனக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா வா. உனக்கு என்ன சர்ப்ரைஸ்? அதெல்லாம் வேற கதை சார். போகிற வழியில் சண்முகம் சாரை கூப்பிடணும் சார். நீங்கள் வேற ஏதோ ஞாபகத்தில் மறந்துட்டு அப்படி போயிடாதீங்க. என்ன தனவில் சார், அப்படிலாம் மறப்பேனா? போகிற வழியில் கூப்பிட்டுட்டு போகலாம்.
சார், நீங்க மறந்தாலும் மறப்பீங்க. ஐயோ, மண்டையை பிச்சுக்கலாம் போல இருக்கு, ஒரே குழப்பமா இருக்கே. வேல், இன்னொரு பாட்டு பாடுங்க வேல். ஒரு லவ் சாங் எடுத்து விடுங்க பார்க்கலாம். இந்த இப்ப எடுத்து விட்டுறேன். நான் சின்ன வயசுல ஒரு பொண்ணை விரும்பினேன், அதை நினைச்சு பாடுறேன். என் காதலி நீ எங்கே சென்றாய், உன்னை காணவே நான் ஆசைப்படுகிறேன். நீ என்னை விட்டு சென்றதால் நானும் வாடுகிறேன், நீ வந்து சேர்ந்தாலே நானும் மலர்கிறேன்.
போதும் போதும் நிறுத்துங்க, கேட்க முடியல, அப்பாடி காதடைக்குது.
ஏன் சார் இப்படி சொல்றீங்க? அவராது பாடுறாரே, அவர் தெரிஞ்ச அளவுக்கு பாடுறாரு.
இந்த இடம் ரொம்ப சூப்பரா இருக்கு சார்.
ஆஹா, இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார், சூப்பரா இருக்கு. நான் இது வரைக்கும் வந்ததே இல்லை. ரொம்ப thanks sir.
Uma, நீங்கள் சொல்லுங்க, ஏன் அமைதியாகவே இருக்கீங்க?
ஆமா ஆமா, உமா சொன்னா தானே சந்தோஷமா இருக்கும் சார் உங்களுக்கு.
கரெக்டாக சொன்னீங்க மேடம். உமா மேடம் பேசுங்க, என்ன சைலண்டாக இருக்கீங்க?
சார் உண்மையாலுமே சூப்பராக இருக்குது சார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரிலாம் நான் வந்ததே இல்லை சார், ரொம்ப thanks.
தேங்க்ஸ்லாம் சொல்ல வேண்டாம் உமா. சார் நான் முடிவு பண்ணிட்டேன், அடுத்த மாதம் எனக்கு 2 நாள் லீவ் வேணும் சார்.
எதுக்காக லீவ் கேட்குறீங்க இப்போ? அதான் அடுத்த மாசத்துக்கு.
என்னுடைய ஆளை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வர போகிறேன் சார், செம்மையாக இருக்கு. ஓகே மகேஷ், லீவ் எடுத்துக்கோங்க, அதனால என்ன?
எனக்கும் ஒரு ஆள் இருந்தா என்னை விட்டுட்டு போயிட்டா.
கவலைப்படாதீங்க வேல், இங்க ஒரு ஆளை உங்களுக்கு ரெடி பண்ணிடலாம்.
சார் நம்ம டூருக்கு சுத்தி பார்க்க வந்த மாதிரி தெரியலையே, வேற மாதிரி இருக்கு.
நீங்க வேற மேடம், நான் சும்மா கலாய்ச்சிட்டு இருக்கேன். சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும், வாங்க நம்ம போய் சுத்தி பார்க்கலாம். இங்க ரெண்டு ஜோடிகள் பேசட்டும்.
அது உண்மைதான், வாங்க கிளம்பலாம்.
ரெண்டு ஜோடிகள் யாரு எனக்கு தெரியலையே. தம்பி வேல், உனக்கு இதெல்லாம் புரியாதுப்பா, வா போலாம். என்ன மேடம் என்னை பத்தி இப்படி சொல்லிட்டீங்க?
எங்கே போறீங்கப்பா எல்லாரும்? இருங்க, நம்ம இங்கே எல்லாரும் உட்காந்துருக்கலாம்.
சார் என்ன சார், உங்க வாய் மட்டும் தான் அப்படி சொல்லுது, உங்க மனசெல்லாம் இல்லை சார்.
ஆமா ஆமா, அதுதான் உண்மை. வாங்க நம்ம போலாம் சுத்தி பார்க்க.
உமா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னேன்ல.
ஆமாம் சார் சொன்னீங்க. தயவு செய்து ஆஃபீஸை மட்டும் பற்றி பேசாதீங்க சார்.
ஏன் உமா என்னை எப்படி கலாய்க்கிறீங்க? ஆஃபீஸ் பற்றி எப்படிங்க பேச முடியும்?
வேற என்ன இம்பார்ட்டன்ட் சொல்லுங்கள் சார்.
எனக்கு சுற்றி வளைச்செல்லாம் பேச தெரியாது உமா, நேராக மேட்ருக்கு வந்துடுறேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உமா, நான் உங்களை விரும்புகிறேன்.
சாரி சார், நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான எந்த ஒரு வசதியும் வாய்ப்பும் எங்ககிட்ட கிடையாது சார். நாங்கள் ரொம்ப ஏழை குடும்பம்.
ஏன் உமா, ஏழையாக இருந்தால் என்ன, நல்ல மனசு இருந்தால் போதும் உமா. எனக்கு இந்த பணம் பொருள் அதிலெல்லாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது, அதிலெல்லாம் எனக்கு எந்த குறையும் கிடையாது. எனக்கு தேவை நல்ல மனசுள்ள ஒரு பொண்ணை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிச்சு உமா. நான் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும்னு பார்த்தேன், இப்போ தான் அது வந்து சரியான சந்தர்ப்பமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் உமா, ஏற்றுக்கோங்க ப்ளீஸ்.
ரொம்ப நாளாக எங்கள் சொந்தக்காரங்க எல்லாம் உனக்கு எப்படி மாப்பிள்ளை அமையுதுன்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சவால் விட்டாங்க சார். நீங்கள் எங்கிட்ட எதையுமே எதிர்பார்க்கல சார். எனக்கும் உங்களை பிடிக்கும் சார், ஆனால் நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு நான் எப்போவோ மறந்துட்டேன் sir. I love you sir.
ஆஹா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் Uma. I love you Uma. உனக்கு நாளைக்கு இதை விட பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு பாரு.
சீ, இங்க என்ன நடக்குது, என்ன நடக்குது? எனக்கு ஒண்ணும் புரியல.
ஆ, லவ் நடந்துட்டு இருக்கு, தெரியலையா வேல் உங்களுக்கு?
ஓ, நீங்க இவ்வளவு நேரம் பேசிட்டு வந்தது இதுதானா? இப்பதான் எனக்கு புரியுது. அப்பா, ரொம்ப வருஷமா பிரிஞ்சது இப்பதான் ஒண்ணு சேர்ந்துருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
டூர் வந்ததுல இதுதான் ஃபர்ஸ்ட் ஹாப்பியான விஷயம்.
சார், சர்ப்ரைஸ் அவ்வளோதானா? இது இன்னும் இருக்கா?
இன்னொரு பெரிய சர்ப்ரைஸ் உமாக்கு காத்துட்டு இருக்கு. நாளைக்கு கண்டிப்பாக அதை நான் சொல்ல போகிறேன்.
சார், என்னை மட்டும் தனியா கூட்டு போய் சொல்றீங்களா?
அதெல்லாம் நாளைக்கு தான், நீங்கள் கூடவே இருந்து பாரு.
எப்பதான் நாளைக்கு ஆகுமோ சார்? ஒரே மண்டை குழம்பு. ச்சே.